ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள தொடர்பை மறக்காமல் அதை அனைவருக்கும் ஜீவாத்மாவை காண்பித்து மோட்சமடைத்து வைத்தவர். அப்போ அந்த கோவில்கள் எல்லாம் நெறிப்படுத்துச்சு. முன்னொரு காலத்தில் இவர்கள் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு பெரிய முக்கியத்துவம் இருந்தது. ஆனால் ஸ்ரீரங்கம் கோயிலில் பார்த்தீங்கன்னா அவர் போய் அதே இதுதான் பல கோயில்கள் தென்னாச்சாரிய சம்பிரதாயத்தை வரைக்கும் வைணவ கோயில்கள் நூற்றி எட்டு திவ்ய கஷேத்திரங்கள் இருக்குது, திவ்ய தேசங்கள். அதில் ரெண்டு இந்த நம்ம இந்த பிறப்பில் போக முடியாது. மீதி நூற்றி ஆறு திவ்ய கஷேத்திரங்களில் ஆறு திவ்ய தேசங்கள்னு நாங்கள் தமிழில் சொல்கிறோம். அதில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தென்கலை சம்பிரதாயத்தில், தொண்ணூறுலேயும் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தென்கலை சம்பிரதாயத்தில் சேர்ந்தவர்கள். ஏன்னா ராமானுஜர் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணார். ராமானுஜர் பண்ணச்சே ஒவ்வொருவருக்கும் எல் ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து கடவுளை இது ப பண்ணுறவங்களுக்கு முன்னு கேட்டால் நான் வந்து கிரகஸ்தனாக இருந்தாலும், நான் வந்து பிராமணனாக இருந்தாலும், பூணல் போட்டுக்கொண்டு பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணி இருந்தாலும் நான் கருவறைக்கு செல்ல முடியாது. அதற்கென்று குறிப்பிட்டவர்கள் தான் கருவறைக்கு செய்ய முடியும். அவங்களுமே சில விஷயங்களை சரியாக செஞ்சுக்கிட்டா தான் உள்ளே போக முடியும். அதற்கு பிறகு பூ தொடுப்பவருக்கு முதற்கொண்டு சட்டிப்பானை அதை வச்சு தான் சமையல் செய்கிறார் கடவுளுக்கு பண்ணுறதுல, அவங்களுக்கு கடவுளுக்கு செருப்பு தைத்து கொடுக்கிற முதற்கொண்டு ஒவ்வொருவருக்கும் அந்த கோவில்களில் ஒரு பங்கு உண்டு. ராமானுஜர் ஏற்படுத்திய பங்கு. அவர்களுக்கு அந்த உரிய மரியாதை உண்டு. பரம்பரை பரம்பரையாக அதை செஞ்சுக்கிட்டு வராங்க. அவர்களுக்கு அந்த கோவிலில் அதற்கான மரியாதைகள் கடவுள் முன்னிலையில் உண்டு.